ஆம்.
மும்மதா பன்னிசை நேரம் இணையலாம். வணக்கம், வாங்கோ.
வணக்கம் வாணி. நான் ஒரு தேவாரம் தந்து விடைபெறுகிறேன். திருச்சிற்றம்பலம் மந்திரமாவது நேரு, மாணவர் மேலது நேரு, சுந்தரமாவது நேரு, துதிக்கப்படுவது நேரு, தந்திரமாவது நேரு, சமயத்தில் உள்ளது நேரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி, வணக்கம்.
நம்பலாம் சாரி.
ஆம், தாருங்களா.
நன்றி நன்றி சாரி. அனைத்து உறவுகளுக்கும் இயேசு நாமத்தில் வாத்திக்கொண்டு கர்த்தருடைய பரிசுத்தம் உள்ள நாமத்துக்கு சோத்திரம். நிச்சயமில்லா உலகத்தில நித்தியம் இயேசுதாங்க, உத்தமரோட சத்திய வழியை தேடி ஓடி வாங்க. நிச்சயமில்லா உலகத்தில நித்தியம் இயேசுதாங்க, உத்தமரோட சத்திய வழியை தேடி ஓடி வாங்க, நீங்க தேடி ஓடி வாங்க. சத்திய பரன் இயேசு வருகை சமீபமாயிருக்குது, சாத்தானின் கூட்டமெல்லாம் ஓடி ஒளிய போகுது. சத்திய பரன் இயேசு வருகை சமீபமாயிருக்குது, சாத்தானின் கூட்டமெல்லாம் ஓடி ஒளிய போகுது. சாத்தானின் கூட்டமெல்லாம் ஓடி ஒளிய போகுது. நிச்சயமில்லா உலகத்தில நித்தியம் இயேசு தாங்க, உத்தமரோட சத்திய வழிய தேடி ஓடி வாங்க. காசு பணம் கெடுக்குது, கண்ணாம்பூச்சி நடக்குது. காசு பணம் கெடுக்குது, கண்ணாம்பூச்சி நடக்குது. மண்ணால அண்ணன் தம்பி உறவும் பகையாகுது. மண்ணால அண்ணன் தம்பி உறவும் பகையாகுது. சத்தியபரன் இயேசு வருகை சமீபமாயிருக்குது, சாத்தானின் கூட்டமெல்லாம் ஓடி ஒளிய போகுது. நிச்சயமில்லா உலகத்தில நித்தியம் இயேசுதாங்க, உத்தமரோட சத்திய வழிய தேடி ஓடி வாங்க. உத்தமரோட சத்திய வழிய தேடி ஓடி வாங்க.
நிலைமை உனக்கு புரியல, உலக வாழ்க்கை தெரியல. நிலைமை உனக்கு புரியல, உலக வாழ்க்கை தெரியல. கேட்காம போற நீ சாத்தானின் வழியில, கேட்காம போற நீ சாத்தானின் வழியில. ஆசை காட்டி அணைக்குது, மோசம் பண்ண துடிக்குது. ஆசை காட்டி அணைக்குது, மோசம் பண்ண துடிக்குது. நப்பாசையாலை உன்னை கெட்டவனாய் மாற்றுது. நப்பாசையாலை உன்னை கெட்டவனாய் மாற்றுது. சத்திய பரன் இயேசு வருகை சமீபமாயிருக்குது. சாத்தானின் கூட்டமெல்லாம் ஓடி ஒளிய போகுது. நடந்ததெல்லாம் மறந்திடு, மனிதனாக மாறிடு. நடந்ததெல்லாம் மறந்திடு, மனிதனாக மாறிடு. மறைத்து நிற்கும் உண்மைகளை சாட்சியாக சொல்லிடு. நீ மறைத்து நிற்கும் உண்மைகளை சாட்சியாக சொல்லிடு. மனம் திரும்பி வந்திடு, மகிமைகளை உணர்ந்திடு. மனம் திரும்பி வந்திடு, மகிமைகளை உணர்ந்திடு. பரலோக ராஜ்யத்தில் உனக்கும் இடம் இருக்குது. பரலோக ராஜ்யத்தில் எனக்கும் இடம் இருக்குது. சத்தியபரன் இயேசு வருகை சமீபமாய் இருக்குது. சாத்தானின் கூட்டமெல்லாம் ஓடி ஒளிய போகுது. சாத்தானின் கூட்டமெல்லாம் ஓடி ஒளிய போகுது. நிச்சயமில்லா உலகத்தில நித்தியம் இயேசு தாங்க. உத்தமரோட சத்திய வழியை தேடி ஓடி வாங்க. நீங்க உத்தமரோட சத்திய வழியை தேடி ஓடி வாங்க. ஆமீன். மிக்க நன்றி சகோதரி.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். பத்மினி கமலானந்தன்.
வணக்கம் வணக்கம் வாணி. பாருங்க, நான் வீடியோ. வணக்கம் வாணி மோகன், நீங்க அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம், வாங்கோ.
அம், திருச்சிற்றம்பலம். முத்தினரே அறியாத மூக்கரடு முயல்வினை பத்தினறி அறிவித்து பல வினைகள் பாருமணம் சித்தம்பலம் அறிவித்து சிவமாகி என்னையாண்ட அத்தனை நாட்கருளியார் யார் வருவார் அச்சோர்வே திருச்சிற்றம்பலம். நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம். உற்சாகம் உற்சாகம்.
அது சில எழுத்து பிள்ளைய வேலை இருக்குன்னு நினைக்கிறேன். நான் சொன்னதுல அந்த பாக்கைக்க அதை எனக்கு அந்த பாடைக்கு வர மாட்டேன்ருக்குது.
அது பரவாயில்ல.
அச்சோ
அது அதான் அந்த படித்து வாசிக்க அது கஷ்டமாக இருக்குது.
ஓமோ, அது தொடுத்து வாசிக்கணும் அந்த.
நீங்கள் பாடமாக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பாட இலவாக இருக்கும்.
ஓமோ ஓமோ.
ம் சரி, பரவாயில்ல.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி. கடவுள் ஏற்றுக்கொள்வார்.
ஆமா.
நன்றி. சக்தி சங்கம் வணக்கம்.
நான் வரலாமா?
ஆ பாருங்களேன்.
நான் ஒரு கிறிஸ்தவ பக்தி கீதம் ஏற்கனவே வெளிவந்த பாடல் தருகிறேன். நன்றி. நன்றி நன்றி நன்றி
அவன குரல் கொஞ்சம் தடக்கி கொண்டு வருது.
கிளியர் இல்லை, கிளியர் இல்லை,
நன்றி தேவ நன்றி.
கிளியர் இல்ல, கிளியர் இல்ல.
விட்டு விட்டு வருது. என்ன விட்டு விட்டுல அந்த வட்டி வட்டி.
ஓ. ம்.
ஓ
இப்போ இப்போ பாடுங்க.
அப்ப நன்றி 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 ராஜா, நன்றி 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 தேவா, நன்றி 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 ராஜா, நன்றி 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 தேவா. உமக்கு நன்றி சொல்வதை தவிர வேறு மேன்மை என் வாழ்வில் இல்லை. உமக்கு நன்றி சொல்வதை தவிர வேறு மேன்மை என் வாழ்வில் இல்லை. நன்றி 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 ராஜா, நன்றி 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 தேவா. கண்ணின் மணி போல் என்னை காத்தீர், காலமெல்லாம் நடத்துகின்றீர். கண்ணின் மணி போல் என்னை காத்தீர், காலமெல்லாம் நடத்துகின்றீர். உமது அன்பால் நித்தமும் மகிழ்வேன், உமது தயவால் தினமும் வாழ்வேன். உமது அன்பால் நித்தமும் மகிழ்வேன், உமது தயவால் தினமும் வாழ்வேன். நன்றி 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 ராஜா, நன்றி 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 தேவா. ஆபத்தில் என்னோடு இருப்பவர் நீரே, கேடகமாய் என்னை காப்பவர் நீரே. ஆபத்தில் என்னோடு இருப்பவர் நீரே, கேடகமாய் என்னை காப்பவர் நீரே. உம்மாலே சேனைக்குள் வாழ்ந்திடுவேனே, தன்னாலே மகிமை கண்டிடுவேனே. உம்மாலே சேனைக்குள் வாழ்ந்திடுவேனே, தன்னாலே மகிமை கண்டிடுவேனே. நன்றி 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 ராஜா, நன்றி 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 தேவா. அன்போடென்னை அணைக்கின்றீரே, ஆறுதலாக பேசுகின்றீரே. அன்போடென்னை அணைக்கின்றீரே, ஆறுதலாக பேசுகின்றீரே. தகப்பனை போல ஆற்றுகின்றீர், தாயை போல தேற்றுகின்றீர். தகப்பனை போல ஆற்றுகின்றீர், தாயை போல தேற்றுகின்றீர். நன்றி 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 ராஜா, நன்றி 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 தேவா, உமக்கு நன்றி சொல்வதை தவிர வேறு மேன்மை என் வாழ்வில் இல்லை, வேறு மேன்மை என் வாழ்வில் இல்லை. இன்றைய நாட்பொழுது எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி அன்புடனும் நன்றியுடனும் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி.
வணக்
தொடர்ந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.
வ- வணக்கம் வாணி.
வணக்கம், பாருங்க.
போற்றுங்கள் ஆண்டவரை, வாழ்த்துங்கள் அவர் பெயரை, பாடுங்கள் அவர் புகழை, மகிழுங்கள் நினைந்து அவர் செயலை. அன்பும் அருளும் உள்ளவர் ஆண்டவர், அன்பும் அருளும் உள்ளவர் ஆண்டவர். போற்றுங்கள் ஆண்டவரை, வாழ்த்துங்கள் அவர் பெயரை, உயர்ந்த இரக்கம் உள்ளவரை வாழ்த்துங்கள் வாழ்த்துங்கள். அளவற்ற மேன்மை மிகுந்தவரை வாழ்த்துங்கள் வாழ்த்துங்கள். சொற்களை கடந்த வல்லவரை வாழ்த்துங்கள் வாழ்த்துங்கள். மக்கள் புகழுக்கு உரியவரை வாழ்த்துங்கள் வாழ்த்துங்கள். போற்றுங்கள் ஆண்டவரை, வாழ்த்துங்கள் அவர் பெயரை, பாடுங்கள் அவர் புகழை, மகிழுங்கள் நினைந்து அவர் செயலை. அன்பும் அருளும் உள்ளவராண்டவர், அன்பும் அருளும் உள்ளவராண்டவர். வியத்தகு செயல்கள் பல செய்பவரை வாழ்த்துங்கள் வாழ்த்துங்கள். அச்சம் மிகுந்த செயலோனை வாழ்த்துங்கள் வாழ்த்துங்கள். சீனம் கொள்ள தாமதம் செய்பவரை வாழ்த்துங்கள் வாழ்த்துங்கள். நன்மை பொழியும் முற்றவரை வாழ்த்துங்கள் வாழ்த்துங்கள். போற்றுங்கள் ஆண்டவரை, வாழ்த்துங்கள் அவர் பெயரை, பாடுங்கள் அவர் புகழை, மகிழுங்கள் நினைந்து அவர் செயலை. அன்பும் அருளும் உள்ளவராண்டவர், அன்பும் அருளும் உள்ளவராண்டவர். நன்றி, வணக்கம்.
சிறப்பு, மிக்க நன்றி, வணக்கம். தொடர்ந்து கொள்வோம். வணக்கம். நேரம் லண்டனில் ஒன்பது மணி முப்பத்தி ஆறு நிமிடங்கள். இணைந்திருப்பது மும்மத பணிசை நேரத்தோடு காணொலியில் இருப்பவர்களை எடுத்துக்கொள்கின்றேன். வணக்கம், வாருங்கள். அந்த வகையில் முதலில் வருகின்றார் ராஜினி எல்போன்ஸ் அவர்கள். வணக்கம்.